நிறைய பேரு எதுக்கு கார்ல எப்பவும் டூத்பேஸ்ட் வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? மழைக்கால டிப். மழை பெய்யும் போது சைடு மிரர்ல தண்ணி தேங்கி எதுவும் தெரியாது. அப்போ டூத்பேஸ்ட கண்ணாடி மேல தடவி விட்டீங்கன்னா தண்ணியே நிக்காது, கண்ணாடி பளீர்னு தெரியும். கீறல் மறைய. கார்ல சின்னதா கீறல் விழுந்தா மெக்கானிக் கிட்ட போவாதீங்க. கொஞ்சம் டூத்பேஸ்ட் போட்டு துணியால நல்லா தேய்ச்சா கீறல் இருந்த இடமே தெரியாது. எலி தொல்ல. காரை ரொம்ப நாள் எடுக்கலைனா இன்ஜினுக்குள்ள எலி பூந்துடும். இன்ஜின் மேல கொஞ்சம் டூத்பேஸ்ட் தடவி வச்சா அந்த வாடைக்கு எலி வரவே வராது. Headlight cleaning. Car headlight மஞ்சளா இருக்கா? அது மேல கொஞ்சம் பீர் ஊத்தி டூத்பேஸ்ட் போட்டு 10 நிமிஷம் தேய்ங்க. அப்புறம் கழுவினா புதுசு போல ஜொலிக்கும். Wiper cleaning. Wiper சரியா துடைக்க மாட்டேங்குதா? விண்ட்ஷீல்டு கண்ணாடி மேல டூத்பேஸ்ட் தடவி கொஞ்ச நேரம் விடுங்க. அப்புறம் தண்ணி ஊத்தி கழுவினா கண்ணாடி கிறிஸ்டல் கிளியரா இருக்கும். இந்த tips பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேற என்ன கார் tips வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.